வித்மகே வக்கிரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரஷோதயா ஓம் ஆதித்ய யஷ ஷோமாய மங்களாய புத யஷ குரு சுக்கர ஷனியப்யச்ச ராகவ கேதவ நமக உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம் நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ அசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் ராஜயோகம் டாக்டர் கே ராம் பதிமூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் சித்திரை மாதம் முப்பதாம் தேதி திங்கட்கிழமையாகிய இன்றைய திதி பஞ்சமி அதிகாலை ஐந்து மணி இருபத்தி எட்டு நிமிடங்களுக்கு பின்பு ஷஷ்டி நட்சத்திரம் புனர்பூஷம் பிற்பகல் இரண்டு மணி நாற்பத்தி நான்கு நிமிடங்களுக்கு பின்பு பூஷம் நல்ல நேரம் காலை ஆறு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஏழு மணி முப்பது நிமிடம் வரை மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை ராகு காலம் காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி வரை காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து இருந்து மணி வரை குளிகை காலம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து மணி வரை இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் சிறப்புகள் பெற்ற இன்றைய நாளுக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகள் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம் மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு காரிய வெற்றி கிடைக்கக்கூடிய நல்ல நாள் அதாவது ஜென்ம ராசிக்கு ஆறாம் இடத்த அதிபதியும் அயன ஜயன போக பாக்கியாதிபதியும் சாதகமாக இருக்கிறதுனால நினைத்த காரியத்தில் தொடுத்த வெற்றிகளை அடுத்தடுத்து சந்திக்கக்கூடிய அற்புதங்கள் அரங்கேறும் திருமண வயசில் உள்ளவர்களுக்கு மறுமணம் இல்லாத திருமணம் உறுதியாகும் மாணவர்களுக்கு கல்வியின் மீது அக்கறை அதிகமாகும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மாமியாரின் சிடுசிடுப்பையும் மருமகளின் கடுகடுப்பையும் கண்டுகொள்ள இருப்பது நல்லது இந்த நாள் பொறுத்தளவுக்கு மேஷராசியை சேர்ந்தவங்க வீரமாத்தியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது ரிஷப ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு மகிழ்ச்சி பெருகக்கூடிய நல்ல நாள் அதாவது ராசி அதிபதி சுக்கர பகவானும் மூன்றாம் அதிபதி சந்திர பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால மகிழ்ச்சி மட்டும் இல்லை மன நெகிழ்ச்சி மிகுதியாக கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளில் அதிகரிக்கும் கடந்த காலங்களில் தடைப்பட்ட ஒரு சில காரியங்களுக்கு நல்லதொரு விடை கிடைக்கும் குடும்பத்தில் நீங்கள் எதிர்பார்த்த மனம் அப்படிங்கிறத விட மன திருப்தி அப்படிங்கிறத விட மனம் எதிர்பார்த்த பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அறி அறிக்கும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வெட் மோ துக்கமோ இல்லாத பக்கம் வாழ்க்கையில் இல்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது இந்த நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க வீரபத்திர சுவாமியை வழிபாடு செய்வது நல்லது மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு மேன்மைகள் பெருகக்கூடிய நல்ல நாள் குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும் குடும்பத்தில் உள்ள அனைவருக்குமே குதூகலம் மிகுதியாகும் நீண்ட நாள் கலையுலக ஆசை ஒரு சில பேருக்கு நிறைவேறும் ஒரு சில கலையுலகத்தில் உள்ளவர்களுக்கு திடீர் பிரபல்யங்கள் உதயமாகும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சிறந்த நட்புகளை மறந்து விடாமல் இருப்பது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க ஆதி லக்ஷ்மி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது സമയം <laughs> സമയം கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு பெருமைகள் கிடைக்கக்கூடிய நாள் அதாவது கடந்த காலங்களில் பொறுமையை நேசித்த உங்களுக்கு பெருமை கிடைக்கக்கூடிய அருமையான சூழல்கள் அரங்கேறும் உத்தியோகத்தில் உத்தியோக உயர்வு கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் மிகுதியாகும் சொந்த தொழில் அல்லது வியாபாரம் ஆரம்பிக்கக்கூடிய எண்ணங்கள் பலிதமாகும் அற்புதம் மிகுந்த இந்த நாளில் இடைவிடாத முயற்சிகளுக்கு தடைபடாத வளர்ச்சிகள் உண்டு என்பதை மனதில் கொள்வது நல்லது இந்த நாளை பொறுத்தளவுக்கு கடகராசியை சேர்ந்தவங்க காலிப்ப காளி தேவியை வழிபாடு செய்வது நல்லது சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு ஊக்கங்கள் பெருகக்கூடிய நல்ல நாள் அதாவது ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளும் ஊக்கங்கள் மிகுந்த உன்னதங்களும் இன்றைய நாளில் அதிகரிக்கும் நீண்ட நாள் வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இணக்கமான தீர்ப்பு அதாவது சாதகமான தீர்ப்பு கிடைக்கக்கூடிய சந்தோஷமான சூழல் உருவாகும் பெண்களுடைய ஆலோசனையால் குடும்ப கௌரவம் அதிகரிக்கும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் முழுமையான செயல்பாடுகளுக்கு வளமையான காலங்கள் உண்டு என்பதை தெரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவு சிம்ம ராசையை சேர்ந்தவங்க சோலை அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு உண்மைகள் புரியக்கூடிய நல்ல நாள் அதாவது உண்மையான நன்மைகளை மென்மையாக புரிந்து கொள்ளக்கூடிய சூழல்கள் இன்றைய நாளில் அதிகரிக்கும் உறவு வகையில் உண்மையான உறவுகளை தெரிந்து கொள்ளக்கூடிய அல்லது உறவு வகையில் கடந்த காலங்களில் மரபு மீறி பேசினவங்க மரியாதையோடு பேசக்கூடிய நல்ல நல்ல சூழல் மெல்ல மெல்ல உருவாகும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கடல் அலைகளை விட காதல் வலை வலிமையானது என்பதை மனதில் கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி சியை சேர்ந்தவங்க செல்லி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது துலாம் ராசிய சார்ந்தவர்களுக்கு விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய நாள் அதாவது துன்பங்களை துரைத்து மிகப்பெரிய வெற்றிகளையும் மிகப்பெரிய இன்பங்களையும் சந்திக்கக்கூடிய சந்தோஷமான சூழல்கள் உருவாகும் பெண்கள் சார்ந்த தொழில்துறையில் உள்ளவர்களுக்கு எழில் குஞ்சும் ஏற்றங்கள் கிடைக்கும் பொதுவாகவே பங்கு சந்தையில் உள்ளவங்க எங்கும் காணாத ஏற்றங்களையும் ஏமாற்றமில்லாத மாற்றங்களையும் சந்திக்க முடியும் ஏராளமாக சம்பாதிக்கவும் முடியும் அற்புதம் மிகுந்த இந்த நாளில் வாழை இழையின் தனித்தன்மையை புரிந்து கொள்வ நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க பகவதி எம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு மாற்றங்கள் காணக்கூடிய மகத்தான நாள் அதாவது மாதா பிதா ஆசைகள் மூலமாக மாற்றங்களையும் ஏற்றங்களையும் சந்திக்க முடியும் கடந்த காலங்களில் நின்று போன தொழிலில் வென்று காட்டக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும் கடந்த காலங்களில் பிரிந்த ஒரு சில குடும்பங்கள் ஒன்று சேரும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் காற்றின் அழுத்தத்தை விட காதலின் அழுத்தம் மகத்தானது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க மாறிய அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது தனுஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு தனம் பெருகக்கூடிய நல்ல நாள் அதாவது உங்களுடைய தாத்பரியமான செயல்பாடுகள் மூலமாக தன பன செல்வங்கள் அதிகரிக்கும் விரும்பிய பணம் கிடைக்கக்கூடிய உங்களுடைய மனசில் வந்து சந்தோஷம் கூடிய சூழல்கள் அதிகரிக்கும் திருமண சம்மந்தப்பட்ட விஷயங்களில் மறுமணம் இல்லாத திருமணம் உறுதியாகும் சனி பகவானும் செவ்வாய் பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால மறுமணத்தை உள்ள ஒரு சில பாக்கியவான் பாக்கியவாதிகளுக்கு மறுமணம் அதாவது நல்ல திருமணம் அமையும் அற்புதம் மிகுந்த நாளில் விருப்பப்பட்ட காதலுக்குள் சாதி மதங்களை பொருத்த முடியாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க ஆதி பராசக்தி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு புகழ் கிடைக்கக்கூடிய நல்ல நாள் அதாவது ஜென்ம ராசிக்கு செவ்வாய் பகவானும் சந்திர பகவானும் சுக்கர பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால பூரிப்பான புகழ் கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய செல்வங்கள் கிடைக்கக்கூடிய சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி உங்களுடைய தகுதிகள் மிகுதியாக கூடிய சொந்த ஊருக்கு அல்லது பூர்வீக கிராமத்திற்கு குடும்பத்தோடு சென்று வரக்கூடிய பாக்கியங்கள் உதயமாகும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இஷ்டப்பட்டு கஷ்டப்படுவது தான் திருமண சட்டம் என்பதை மனதில் கொள் நல்லது இன்றைய நாள் பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க மாட சுவாமியை வழிபாடு செய்வது நல்லது கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு ஏற்றங்கள் பெருகக்கூடிய நாள் அதாவது உங்களுடைய யதார்த்தமான சிந்தனைகளை பயன்படுத்தி மிகப்பெரிய ஏற்றங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும் வங்கி மேலாளராக உள்ளவங்க அல்லது வங்கி பணியாளராக உள்ளவர்களுக்கு ஓரளவு வளர்ச்சிகள் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும் காவல்துறையில் உள்ளவர்களுக்கு கணிசமான கௌரவம் மிகுதியாகும் அற்புதம் மிகுந்த இந்த நாளில் ஏமாற்றமே இல்லாத ஏற்றங்கள் எளிதானதல்ல என்பதை தெரிந்து கொள்வது நல்லது இந்த நாள் பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க அஷ்டலிங்க தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆசைகள் நிறைவேறக்கூடிய நாள் அதாவது உங்களுடைய அடிமனசு ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஆடம்பர தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய நாளாக இந்த நாள் அமைது வாகன ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால புதிய வாகனம் வாங்கக்கூடிய பெரிய வாகனம் வாங்கக்கூடிய ஆசைப்பட்ட வாகனம் அப்படிங்கிறத விட ஆடம்பரமான வாகனம் வாங்கக்கூடிய அற்புதமான சூழல்கள் உருவாகும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கருடன் சுத்துவதற்கும் கழுதை கத்துவதற்கும் காரணம் உண்டு என்பதை தெரிந்து கொள்வது நல்லது இந்த நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க செழந்து எம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது நெஞ்சுக்கிணைய நேயர்களே இன்றைய நிகழ்ச்சியில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம் இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி உங்களில் இருந்தும் வறுமையில் உள்ளவங்க விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க முயற்சிகள் செய்தும் முன் ஏற்றம் கிடைக்காதவங்க கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க தாய்மை அடையாம போட்டும் நிற்கிறவங்க அடையாதவங்க பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க நம்பி நம்பி மாற்றம் கிடைக்காதவங்க என் எழுத்த மாத்தையும் ஏற்றம் கிடைக்காதவங்க வாஸ்துவ நம்பி வாசல மாத்தையும் வளம் காணாதவங்க கோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலுமில்ல ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குல தெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் ராஜய లోకం డాక్టర్ కె రామ్